போர்க்களத்தில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வு, ஹாதா ஃபிரௌனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் இவன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? யார்? அபூஜஹல் கொலை செய்யப்பட்டது. யார் அபூஜஹலை கொலை செய்தது? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த போரில் நான் நின்று கொண்டிருந்தேன், எனக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் மிகப்பெரிய படை வீரர்கள் இருப்பார்கள் எனக்கு உறுதிக்காக என்று கொஞ்சம் திரும்பி பார்த்தா இரண்டு சின்ன பசங்க நின்னாங்க. ரெண்டு சின்ன பசங்க என் பக்கத்துல நின்னாங்க. அவங்க என்ன கூப்பிட்டாங்க, யா அம் யா அம் ஐனா அபூஜஹல், எங்கே அபூஜஹல் என்று இவர் கேட்டார். நான் கேட்டேன் அவரை பார்த்து, அபூஜஹலை நீ ஏன்பா கேட்கிற, உனக்கு அபூஜஹலுக்கு என்னப்பா செய்ய முடியும், அவரை அவர் எவ்வளவு பெரிய வீரர் தெரியுமா? யாம் அன்னஹு யசுப்பு ரசூலுல்லாஹ், அவர் ரசூலுல்லாஹ்வை ஏசுவதை நான் கேள்விப்பட்ட, அவரை நான் பார்த்தால் என் நிழலும் அவர் நிழலும் பிரியாது, அவர் கொல்லப்படும் வரை. ரெண்டு பேருடைய நிழலும் பிரியாது, அவர் கொல்லப்படும் வரை. இடதுபுறம் திரும்பி பார்த்தார், யாம் ஐனா அபூஜஹல், எங்கே அபூஜஹல், நீ என்ன செய்ய போற? ரசூலுல்லாஹ்வை திட்டுறதை நான் கேள்விப்பட்ட, அவரை நான் பார்த்த அவர் நிழலும் என் நிழலும் பிரியாது, அவர் கொல்லப்படும் வரை. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஆச்சரியப்பட்டார்கள். கொஞ்சம் நேரம் போனதற்கு பிறகு சொன்னார்கள், நீங்கள் யாரை தேடிக் கொண்டிருக்கிறீர்களோ அதோ அவர் அங்கே இருக்கிறார், அபூஜஹல். நேரடியாக இருவரும் நுழைந்தார்கள் உள்ளே. முஆத் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹுமா சிறுவர்கள் சென்று அந்த அபூஜஹலை ஒரே வெட்டு வீசினார்கள். இருவரும் மாறி மாறி அபூஜஹலை வீசினார்கள். அபூஜஹல் கீழே சாய்ந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இருவரும் ஓடி சென்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் தான் அபூஜஹலை கொன்றேன். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் தான் அபூஜஹலை கொன்றேன். இருவருக்கும் சண்டை நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இருவருடைய வாளை கொஞ்சம் காமியுங்கள் என்று. இருவரும் வாளை காண்பித்தார்கள். இருவருடைய வாளிலும் ரத்தம் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இருவரும் தான் அவரை கொன்றீர்கள். போர் முடிந்ததற்கு பிறகு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர் முடிந்ததற்கு பிறகு அபூஜஹலை தேடி வருவது யார் என்று கூறினார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அபூஜஹலை தேடி அவருடைய உடம்பை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் கொண்டு வந்தார்கள். இப்படி இந்த போர்க்களம் முழுக்க அல்லாஹ்வுடைய வெற்றியால் எல்லா சஹாபாக்களும் பாதுகாப்போடு, ஈமானோடு, அல்லாஹ்வுடைய உதவியோடு இந்த போர்க்களத்தை வெற்றியுடைய பாதைக்கு அழைத்துச் செல்கிறார்கள்.